துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அமோக வெற்றியடைந்து பதவியேற்றுள்ளார். எப்போதும் போல் திமுக தலைமை தமிழருக்கு ஆதரவு அளிக்கவில்லை, சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவை வழங்கியது. துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் முடிவுகள் திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் இடையே புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. துணை ஜனாதிபதி தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நானூற்றி முப்பத்தி எட்டு ஓட்டுகள் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் நானூற்றி ஐம்பத்தி இரண்டு ஓட்டுகள் கிடைத்தன. எதிர்த்து நின்ற உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டிக்கு கிடைத்தது முன்னூறு ஓட்டுகள். இதில் பதினைந்து செல்லாதவையாகும். இந்தியா கூட்டணியில் இருந்து யார் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஓட்டளித்தது என்ற கேள்விகள் தற்போது டெல்லி வட்டாரத்தை உலுக்கியுள்ளது. உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா, திமுக மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஓட்டளித்து விட்டனர். அத்துடன் எங்கள் கூட்டணி எம்பிக்கள் வேண்டுமென்றே செல்லாத ஓட்டுகளை அளித்து விட்டனர் என சில தலைவர்களிடம் கூறியுள்ளார் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ். இது திமுக தலைமைக்கு தெரிய வந்ததும் கோபமடைந்த முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக காங்கிரஸ் தலைமைக்கு போன் செய்து திமுகவிலிருந்து யாரும் மாறி ஓட்டு அளிக்கவில்லை, எதற்கு இப்படி தேவையில்லாத பிரச்சனையை ஜெயராம் கிளப்புகிறார் என புகார் அளித்தார்கள். ஜெயராம் ரமேஷ் அவர்களுக்கும் காங்கிரஸ் தலைமைக்கும் உறவு சரியில்லை என்கின்றனர் காங்கிரசார். இருப்பினும் திமுக எம்பிக்கள் தான் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டளித்தனர் என்ற தன் நிலைப்பாட்டை ஜெயராம் மாற்றிக்கொள்ளவில்லையாம். மேலும் தமிழகத்தில் விஜயுடனும் காங்கிரஸ் கட்சி ஆலோசனை நடத்தி வருகிறார்களாம். இதனால் இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு திமுகவை டிமாண்ட் செய்ய முடிவு செய்துள்ளது காங்கிரஸ். டெல்லி தகவல்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி உள்ளதாம். தனது கட்சிக்காரர்கள் டெல்லியில் பாஜகவுடனான தொடர்பில் இருக்கிறார்களா இல்லையா என டெல்லியில் விசாரிக்க சொல்லியுள்ளாராம். பல சீனியர் தலைகள் பெயருக்குத்தான் திமுகவில் உள்ளனர், ஆனால் அவர்கள் பாஜகவின் மேலிடத்தோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கத்தான் செய்கின்றார்கள் என்ற தகவல்தான் முதல்வர் ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கியுள்ளதாம். மேலும் அவர்களின் ஓட்டுகள் தான் இந்த பதினைந்து கூடுதலான ஓட்டுகள் என்பதை திமுக தலைமைக்கு கூறியுள்ளார்களாம். மேலும் திமுகவை கழட்டிவிட்டு விஜயுடன் கைகோர்க்கத்தான் இந்த பழியை திமுக மீது போடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதே சமயம் செல்லாத ஓட்டுகளை போட்டவர்கள் யார் என்பதை இந்தியா கூட்டணியினர் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். தமிழகத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் திமுக எம்பிக்கள் தான் கட்சி தாவுகிறார்களா என மாப்பிள்ளை சபரீசனிடம் கூறி ஒரு டீம் அமைத்து குறிப்பிட்ட எம்பிக்களை கண்காணித்து வருகிறார்களாம். ஆக மொத்தம் திமுக எம்பிகள் எப்போது வேண்டுமானாலும் டெல்லி பக்கம் போகலாம் என்பதைத்தான் இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பில் காட்டியுள்ளதாக தகவல்கள் கூறுகிறது. இதனால் ஸ்டாலின் உச்சபட்ச கோபத்தில் இருப்பது உண்மைதான், ஆனால் வெளியே காட்டிக்கொள்ள முடியவில்லையாம்.